வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம், நமஸ்காரம்மா. சொல்லுங்க தங்கம்.
இன்றைய கேள்வி, யாருடைய கண்களுக்கு ஆன்மாக்கள் தெரியும்?
ஆன்மாக்கள் தச்சுரமா பேசக்கூடியது பேசிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா அது வந்து யாருக்கும் வந்து தெரியல.
ம்.
முக்கியமா ஆன்மாக்களை யாரு வேணாலும் ஸ்ரீலங்கா போங்க, அத்தனை பேருக்கும் ஆன்மாக்கள் இருக்க இடத்துல போயிட்டு நான் பேசணும், அது உணர்வு பூர்வமா நான் உணரணும், ஆன்மா பார்க்கணும்னு நினைச்சா கண்டிப்பா இது சாத்தியமாகும். ஒவ்வொரு மனிதனும் பார்க்கலாம், பேசலாம். ஆஹ் ஆனா அதுக்கு தைரியமும் மனப்பக்குவமும் ரொம்ப அம்மா. அதாவது ஏழுக்குரியவன் லக்கணத்தில் ஏழுக்குரியவன், நல்லா கேளுங்கம்மா. லக்கணத்தில் ஏழுக்குரியவன் லக்கணாதிபதி ஏ அதாவது ஆறுலயோ எட்டுலயோ பன்னெண்டுலயோ மறைஸ்தானம் ஏற்பட்டா அவங்க வாழ்க்கை சின்னாபனமா ஆகி கடைசியில அவங்க வந்து தெய்வ தொண்டு புரிஞ்சு அவங்க அந்த ஆன்மாக்களுடைய வாழ்க்கைய வாழணும்.
ம்.
ஆமா, எனக்கு என்னுடைய ஜாதகத்துல அப்படி இருக்கு.
ம். ஓ.
ஆஹ் நான் எதுவும் அனுபவபூர்வமா தான் எல்லாத்துக்குமே சொல்லுவேன்.
ம்.
அவங்க அவங்க வாழ்க்கையில வந்து காரைக்கால் அம்மையார் மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை முழுமையா கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணிடுவாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கும் வந்து கெட்ட பேர் சொல்லுவாங்க, கெட்ட பேர் ஏற்படும்.
ம்.
ஆனா யாரு வந்து அவங்கள தவறா சொல்றாங்களோ அவங்க பல துன்பத்துக்கு ஆளாகாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்க தவறு செய்யாம தவறு சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
இப்ப பட்டணத்தார கல்வன் சொல்லிட்டு கல்வ மரத்துல கட்டி வச்சாங்க. அவர் சொன்னார், நான் திருடலன்னு சொன்னாலும் அவருக்கு வந்து கல்வன் தான் அப்படின்னு பட்டம் சுட்டி கல்வ மரத்துல கட்டி வச்சாங்க.
ம்.
என்ன ஆகி போச்சு, மன்னரோட இதயமே எரியிற மாதிரி ஆகி அவர் கடைசியில சன்னியாசி பூண்டாரு.
ம்.
அப்ப அவ்வளவு பெரிய தண்டனை அது, அதாவது பட்டணத்தார் அந்த மாதிரி கொடுத்தாங்க.
ம். ம்.
நம்ம வந்து உண்மையா இருக்கிற ஒருத்தவங்க வீட்டுல கல் எறியும் போது அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான கல் சொந்தமாவே விழுந்துரும் அவங்க வீட்டுல.
ம்.
இதுதான். அதனாலதான் இந்த துறவிகளையும் சன்னியாசிகளும் அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ பழிக்க கூடாது, அவங்க பின்னாடி தெரியக்கூடாது.
ம்.
அவங்களுக்கு எல்லா அனுபவமும் இருக்கும், எல்லா அனுபவமும் இருக்கும்.
ம்.
ஒரு கலெக்ட் படிச்சு வந்த அனுபவத்தை படிக்காம இவங்க அந்த அனுபவத்தை இது பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா இறைவன் வந்து அவ்வளவு சவுக்கடி கொடுத்து ஒவ்வொரு நரம்பு ஒவ்வொரு ஆஹ் நுண்ணுயிர்களுக்கும் ஒவ்வொரு கேள்வி பதில்களுக்கும் பதில் கொடுத்துதான் வந்திருக்காங்க ஒவ்வொருத்தவங்களும். ஏன் நான் முதற்கொண்டு அப்படிதான் வந்திருக்கேன்.
ம். ம்.
என்னுடைய இறப்பை தேடி ஒவ்வொரு நாளும் நான் உட்கார்ந்துருக்கேன். ஆனா யாருக்காகவும் என்னை உட்கார வச்சிருக்காரு ஆண்டவன்.
ம்.
சொன்ன பட்டணத்தார் முக்தி கேட்ட மாதிரி நானும் முக்தி கேட்டுதான் ஒவ்வொரு நாளும் தவங்கள் புரியுறேன். ஆனா யாராவது வந்து வேதனைன்னு வரும்போது அவங்களுக்கு என்னுடைய சக்தியை கொடுத்துட்டு இருக்கேன். எனக்குன்னு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் மக்களுக்கு எதையும் நம்ம சாதிக்க முடியுங்கிறத நான் உணர்த்திட்டு இருக்கேன்.
ம்.
இப்ப பாருங்க, ஷார்ட் பிலிம் எடுக்கிறதா இருக்கட்டும், அது இருக்கட்டும், எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா.
ஏன் பண்ணிட்டு இருக்கேன்னா மக்களுக்கு தளர்ந்துடாதீங்க. வயதான காலத்துல நானே பண்ணும்போது உங்களால ஒவ்வொருத்த ஒவ்வொரு மண்ணுல பிறக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்று சாதிக்கிறதுக்கு தான் நம்ம பிறக்கிறோம்.
ம்.
அந்த காலகட்டம் முடியும்போது கிருஷ்ணர் வந்து மகாபாரதத்துல வந்துட்டு அவருடைய காரியங்கள் முடியவும் அவரும் இறந்துதான் போனாரு.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம காரியங்கள் முடியவும் நம்ம தானாவே போவோம். அதுக்கு எதுக்கு நம்ம பறக்கணும், வேதனைப்படணும்? இறைவன் கொடுத்த பணியை செய்ய வந்திருக்கோம்னு கடமையா நம்ம எடுத்து இறைவனுக்கு நன்றி சொல்லி நம்மை நாமே ரசித்து நம்மை நாமே வணங்கி நம்மை நாமே வணங்கணும்.
ம். ம். ம்.
வணங்கி நமக்கு நாமே மதிப்பு கொடுத்து நம்மை நாமே உயர்வா நினைத்து நமக்கு நாமே பூஜிக்கணும்.
ம்.
நம்ம உட்கார்ந்துட்டு நம்ம தலையில வந்து தேக தேவாலய பிரக ஜீவ தேவா ஜனார்த்தனா ஈச்ச அஞ்சான நிர்மாலியம் சோகம் பாவன பூஜையை செஞ்சு கொஞ்சம் பூவோ தண்ணியோ நம்ம தலையில போட்டுக்கிட்டோம்னா நம்ம தெய்வத்துக்கு நிகரா ஆயிருவோம்.
ம். ம்.
இதுதாம்மா தெய்வங்களும் இருக்கு, ஆன்மாக்களும் இருக்கு. ஆனா ஆன்மாக்களை ஈஸியா தொடர்பு கொள்ளலாம், தெய்வத்தை கொஞ்சம் லேட்டா தான் பண்ண முடியும். ஏன்னா ஆண் தெய்வம் தான் ஆன்மாக்களை வச்சே பணிகள் செய்வது.
ம்.
உம் வேற எதுவும் கேட்க
அருமையா அருமையான தகவல்மா. அருமையா தகவல் சொன்னீங்க. அற்புதமான தகவலுக்கு நன்றிகள்.
ஆஹ் ஓகேம்மா, நல்ல நன்றி. நீங்க தான்மா நிறைய விஷயத்த மக்களுக்கு சேர்க்கிறீங்க. நன்றி. நான் தான் உங்களுக்கு சொல்லணும். ரொம்ப நன்றிம்மா. ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.
நன்றி.